அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில சரியா சொல்லணும்னா டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு இவங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தலைவிதியும் ஏன் தலையெழுத்துமே முழுவதுமாக மாறப்போகுதுங்க. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்போ எப்படி இருக்காங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, முக்கியமா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது வருகின்ற காலங்கள் என்பதை பத்தி தான் பார்க்க போகிறோம். முதல் விஷயமே, இந்த நிமிஷத்துல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நினைச்ச எந்த ஒரு விஷயங்களும் அவ்வளவா நடந்தது கிடையாதுங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒண்ணு நினைச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது மற்றொன்றாக தான் இருக்கு. இவங்க ஆசைப்பட்டு விரும்பி ரொம்ப பாசம் வச்சு ஒருத்தங்களை தேடி போனாங்க அப்படின்னா அவங்க சிறு தினங்களிலேயே ஆஹ் எப்படி சொல்றதுன்னா இவங்களை விட்டுட்டு போகக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க அவங்க மேல உண்மையான அன்பு தான் வைக்கிறாங்க, அவங்க மேல பாசத்தை காமிக்கிறாங்க. என்னதான் இந்த மகர ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அதிகப்படியான காதலையும் அன்பையும் காமித்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கான அந்த சந்தோஷம்ன்றது கிடைக்கலங்க. மாறி மாறி தேடி அலைஞ்சு வாழ்க்கையில அதிகமான கஷ்டங்களை மட்டுமே தான் பட்டிருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். முக்கியமா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு யாரை நம்புறதுன்னு தெரியல, யார் கூட பேசுறது, யார் நல்லவங்கன்றது தெரியாம ரொம்பவே குழம்பி போய் தான் இருக்காங்க இப்ப வரைக்கும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு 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 நல்ல ஒரு விஷயம் இருக்குதுங்க. யாராவது முன்னாடி கஷ்டம்னு இருக்காங்க அப்படின்னா தானா ஓடி போய் உதவி செய்யணுன்ற ஒரு பெரும் எண்ணம் என்பது இவர்களுக்கு இருக்கு. இன்ன வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில எங்கேயாவது கஷ்டம் நடந்துச்சு அப்படின்னா இவர்கள் தான் முதலா போயிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில மற்றவங்க இவங்களை ரொம்ப காயப்படுத்தினாலும் பரவாயில்ல, ரொம்பவே தேவையில்லாத வார்த்தைகளால பேசி ரொம்பவே அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, ஆனா இவங்க மத்தவங்க என்ன பேசினாலும் பார்க்க மாட்டாங்கங்க. உனக்காக நான் நல்லது பண்றப்பா அப்படின்னு எல்லா விதத்திலையும் இவர்களுக்கு நன்மைகளை மட்டுமே தேடி தேடி செய்து கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில உடல் அளவுல மிகப்பெரிய அளவிலான நோய் என்பது இருந்துகிட்டே தாங்க இருக்கு. இப்ப வரைக்கும் சொல்ல போனா உடல் அளவில் இருக்கக்கூடிய நோய்கள் என்பது அதிகரிக்கிறதே தவிர இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கியோ இல்ல குறைஞ்ச பாடோ இல்லைங்க. இப்ப வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளுமே அதிகமா கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேங்க. ஏன்னா எல்லா இடத்துக்கும் எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நோயினால பெரும் கஷ்டத்தை பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகமா இருக்குதுங்க. இவர்கள் போதுன்ற அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டம் கிடைச்சிருச்சு. ஆனா நிறைஞ்ச சந்தோஷம் கிடைச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க.
வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்ட இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் இல்லாமல் வாழப்போகிறார்கள்னு சொன்னா நம்புவீங்களா? இவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது நாள் வரைக்கும் பார்க்காத நன்மைகள் என்பது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இனி இந்த மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அதிகமா பயப்படணும் இல்ல நினைச்சு நினைச்சு வருத்தப்பட வேண்டிய விஷயங்கள் ஏதாச்சும் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வாய்ப்பு இல்லைங்க. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க போகுது வருகின்ற காலங்கள்ல. உண்மையாவே நடக்குமா சாமி? நிச்சயமா நடக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நீங்க இழந்த அந்த செல்வத்தாலான கஷ்டங்கள்ல இருந்து விடுபட போறீங்க. முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த செல்வத்தாலான பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. இந்த மகர ராசிக்காரர்கள் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய விதமான விஷயங்களை இழந்திருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா எது இவங்களுக்கு வேணும்னு நினைச்சாங்களோ அது இவங்களோட விட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சுன்னு தான் சொல்லணுங்க. இப்ப வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் இழந்தவங்களை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில வேலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சரியா அமையவே அமைஞ்சிருக்காதுங்க. இவங்க வாழ்க்கையில இவங்களுடைய கனவு ஒன்னா இருக்கும், இவங்களுடைய ஆசை ஒன்னா இருக்கும். அதை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சி பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டிருக்காங்க. ஆனா இவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரிங்க, என்னால முடியாதுன்னு தவறு அந்த ஒரு இடத்துல இருந்து முடிச்சுக்காம என்னால முடியும் அப்படின்னு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, சிரமப்பட்டாலும் பரவாயில்லன்னு அதை நான் செஞ்சே முடிப்பேன்னு அவ்வளோ தைரியத்துடனும் அந்த அளவுக்கு வீண் கோபங்கள் வச்சு கொண்டும் அந்த ஒரு விஷயத்த செய்வதற்கு முன் வச்சு செஞ்சு முடிக்காம விட மாட்டாங்க இந்த மகராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். வேலை இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்ட இந்த மகராசினுடைய வாழ்க்கையில அரசு வேலை கிடைப்பதற்கும் முக்கியமா ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மகராசினுடைய வாழ்க்கையில அரசு வேலையும் தாண்டி எதிர்பார்த்த இடத்திற்கு வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்குங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுக்கான அந்த வாய்ப்புன்றது கிடைக்கல. உண்மையை சொல்லணும்னா உங்களுக்கே தெரியும் கிடைச்சிருக்கா இல்லையன்றது. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கி விடுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கான வேலைகள் என்பது கிடைக்கும். நீங்க எந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ரொம்பவே காயப்படுத்தி உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சோ அந்த விஷயங்களிலிருந்தும் உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் வருகின்ற காலங்கள்ல. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே மகராசினுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்கும். முக்கியமா மகராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள மதிப்பே இல்லைன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. எந்த இடத்துக்கு சென்றாலும் சரிங்க, இந்த மகராசிக்காரர்கள் மட்டுமே யாருமே அதிகப்படியான அளவுல மதிப்பை காமிக்கவே மாட்டாங்க.
இவங்க நல்லவங்க தான், மற்றவங்களுக்கு நிறைய அன்பையும் பாசத்தையும் காமிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். என்னதான் இந்த மகர ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அன்பு, பாசம், அரவணைப்புன்னு எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி காமிச்சாலும் மற்றவர்களுக்கு இவர்களுடைய அந்த ஒரு சிந்தனை, அந்த நல்மனசுன்றது புரிஞ்சதும் இல்லைங்க இப்ப வரைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல புரிய போறதும் கிடையாது. இவர்கள் இப்படி இருப்பதனாலே வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல சங்கடமான பல விஷயங்கள்ல சிக்கி மனசுல உள்ள நிறையவே வேதனைப்பட்டு இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைக்குள்ள சிக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாதுங்க. முழுவதுமான மாற்றங்கள் என்பது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில திருமணமே நடக்கலைன்னு மகர ராசிக்காரர்கள் வருத்தப்படாத நாள் இல்லை. ஏன்னா தனிமை அப்படின்றது மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஒரு எப்படி சொல்றதுன்னா வாழ்க்கையவே அந்த இடத்துல முடிக்கக்கூடிய அளவுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒன்று தான் சொல்லணும். இவங்களுக்கு தனிமையில இருந்து ரொம்ப நாள் இருந்திருக்காங்க, பழகிருக்கு. ஆனா நாட்கள் செல்ல செல்ல காலங்கள் கடந்து போகும் பொழுது அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு, நம்மளுடைய வாழ்க்கையில தனியா இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காது. ஏன்னா வாழ்ந்துக்கலாமே தவிர மற்றபடி நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லது நடக்காதுன்றது தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளிலும் கஷ்டங்களிலும் தவிக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுதுங்க. இப்ப வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் நினைச்ச விஷயங்கள் எதுவுமே நடந்தது கிடையாது. ஆனா இனி இவங்க நினைச்சது மட்டுமே தான் நடக்க போகுதுங்க. ஏன்னா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு நல்லதும் மாற்றங்களும் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்ட மகர ராசினுடைய வாழ்க்கையில நிச்சயமா இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளேயே, ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே உங்களுடைய வீட்டுல அந்த குழந்தைக்கான அந்த ஒரு விஷயம் என்பது கிடைச்சி நீங்க தாய் தந்தை ஆக போறேன்ற செய்தி உங்களுடைய காதுல வந்து அப்படியே எப்படி சொல்றதுன்னா தேன் மாதிரி இனிமையா வந்து இணைக்குங்க. நிச்சயமா சொல்ல முடியும், மகர ராசினுடைய வாழ்க்கையில இழந்த எல்லாமே மறுபடியும் மீட்டெடுத்து வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே கொண்டு செல்ல போறாங்க. இனி இவர்கள் எதை பார்த்தும் பயப்படணும் இல்ல கவலைப்படணும் இல்ல வருத்தப்படணும்ன்றது இருக்கவே இருக்காது. ஏன்னா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இழந்த எல்லாமே திரும்ப கிடைக்கும். நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள் என்பது மகர ராசினுடைய உச்சிக்கு கொண்டு போக போகுதுங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த இடத்துல தொடங்கி வாழ்க்கையை இழந்தீங்களோ அதே இடத்துல தொடங்கி வாழ்க்கையில சிறந்த ஒரு உயர்ந்த இடத்துக்கு செல்ல போகிறீர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். நீங்க கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க. உங்க வாழ்க்கை உங்களுக்கு நினைச்ச மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறணும், நீங்க ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை இருக்கணும்ன்ற போது கண்டிப்பா சொல்றேங்க, இப்படிப்பட்ட விஷயத்த நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் நன்மைகள் என்பது நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். மகராசனுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்கட்டும். இன்னும் ரொம்ப நாட்கள்ல நீங்க வெயிட் பண்ண போறது இல்லைங்க, ரொம்ப குறைவான தினங்கள் தான். நீங்க நம்பிக்கையோடு இருங்கள், நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.